ஒரே ஒரு மனிதன், உலக வரலாற்றையே புரட்டிப் போட்டவன். அவன் இறந்தானா அல்லது மறைந்தானா? வாருங்கள், இரகசியத்தின் கதவுகளை திறக்கலாம். உலக வரலாற்றை புரட்டினால் ஒரு பெயர் நிச்சயம் எதிரே வரும்: அடால்ஃப் ஹிட்லர். அவன் ஜெர்மனிக்காக வாழ்ந்தான். ஆனால் அவன் ஜெர்மானியர் அல்ல. 1889ஆம் ஆண்டு ஆஸ்திரியாவில் பிறந்தவன் ஜெர்மனி மீது கொண்ட தீராத காதலால் தன் வாழ்க்கையே மாற்றிக்கொண்டான். ஒரு காலத்தில் சிறந்த ஓவியனாக மாற வேண்டுமென்ற கனவு. ஆனால் போர் அவனை முழுவதுமாக மாற்றிவிட்டது. சிறை, அதில் எழுதப்பட்ட ஒரு புத்தகம், அதுவே அவனை சர்வாதிகாரியாக உயர்த்தியது. கொடூரம், முரண்பாடுகள், மறைக்கப்பட்ட உண்மைகள். நாம் அறிந்தது அவன் வாழ்க்கையின் ஒரே ஒரு பக்கம் மட்டுமே. இன்னும் சொல்லப்படாத பல மர்மங்கள் நம்மை காத்திருக்கின்றன.